வணக்கம். சீன தத்துவ ஞானி Confucius அருளிய ஐம்பத்தி ஐந்து சிறந்த வாழ்க்கை தத்துவங்கள். ஒன்று. தனக்குத்தான் கோபம் கொள்கிறவனே சிறந்தவன். சாதாரண மனிதன்தான் பிறர் மீது கோபம் கொள்வான். இரண்டு. நமக்கு எதையெல்லாம் பிறர் செய்யக்கூடாது என்று நினைக்கிறோமோ அதையெல்லாம் நாம் பிறருக்குச் செய்யக்கூடாது. மூன்று. துணிச்சலுடன் செயல்பட எப்போது முடிவு எடுக்கிறோமோ அப்போதே வாழ்க்கையில் பாதி அபாயத்தை கடந்துவிட்டோம் என்பது உறுதி. நான்கு. தனக்கு தெரிந்ததை தெரிந்தது என்றும் தனக்கு தெரியாததை தெரியாது என்றும் அறிவதுதான் அறிவு. ஐந்து. விவேகமான மற்றும் முட்டாள்தனமான மனிதர்களை மட்டும் ஒருபோதும் மாற்ற முடியாது. ஆறு. ஏழையின் செல்வம் அவனது திறமைதான். ஏழு. மனதை கடமையில் செலுத்துங்கள், ஒழுக்கத்தை கடைபிடியுங்கள், அன்புக்கு கட்டுப்படுங்கள், மேலான கலைகளில் மனதை செலுத்தி அமைதி பெறுங்கள். எட்டு. செய்யத்தக்கது இது என்றும் தெரிந்தும் எவன் அதை செய்யாமல் இருக்கிறானோ அவனே கோழை. ஒன்பது. சிறிய தவறுகளை திருத்திக் கொள்ளாவிட்டால் பெரிய தவறுகளை தவிர்க்க முடியாது. பத்து. தண்ணீர் அதை கொண்டிருக்கும் பாத்திரத்திற்கு ஏற்றவாறு தன்னை வடிவமைப்பது போல ஒரு புத்திசாலி சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தன்னை தகவமைத்துக் கொள்கிறான். பதினொன்று. தன்னால் முடியும் என்று சொல்பவனும் தன்னால் முடியாது என்று சொல்பவனும் இருவரும் சரியானவர்களே. பனிரெண்டு. ஒரு நேர்மையற்ற சமூகத்தில் செல்வந்தராகவும் மரியாதைக்குரியவராகவும் இருப்பது ஒரு அவமானமாகும். பதிமூன்று. முயற்சிப்பதை நிறுத்தாதவரை நீங்கள் எவ்வளவு மெதுவாகச் சென்றாலும் பரவாயில்லை. பதினான்கு. மகிழ்ச்சி என்பது நீங்கள் விரும்புவதை வைத்திருப்பதில் இல்லை, ஆனால் நீங்கள் வைத்திருப்பதை விரும்புவதில் உள்ளது. பதினைந்து. நல்லதை செய்ய ஆசைப்பட்டாலே போதும், உங்களுடைய தீய குணங்கள் எல்லாம் ஓடிவிடும். பதினாறு. கடவுள் நன்மை மற்றும் தீமை என்ற இரண்டையுமே மக்களுக்கு தருகிறார். நல்ல மனிதர்கள் சரியானதை தேர்வு செய்வர். பதினேழு. புகழில் மயங்கி விடாதீர்கள், ஆனால் புகழ் பெறுவதற்கான தகுதியை வளர்த்து கொண்டே இருங்கள். பதினெட்டு. லட்சியங்களை அடைய முடியாது என்று தெரியும் போது நமது செயல்பாட்டு முறையைத்தான் சரி செய்ய வேண்டுமே தவிர லட்சியங்களை மாற்றக்கூடாது. பத்தொன்பது. ஒருவரை பழிவாங்க தொடங்குவதற்கு முன்பு இரண்டு கல்லறைகளை தோண்டிக் கொள்ளுங்கள். இருபது. அறிவால் உழைப்பவர்கள் ஆள்கின்றனர், உடலால் உழைப்பவர்கள் ஆளப்படுகின்றனர். இருபத்தி ஒன்று. ஒரு சொல் போதுமென்றால் இரு சொற்களை செலவு செய்யாதே. எவ்வளவு சொல்லியும் பயன் இல்லையென்றால் ஒரு சொல்லையும் விரயமாக்காதே. இருபத்தி இரண்டு. ஒரு உயர்ந்த மனிதர் பேசுவதற்கு முன்பே செயல்படுகிறார், பின்னர் அவரது செயலுக்கேற்ப பேசுகிறார்.
இருபத்தி மூன்று. உங்களுக்கு சரியான ஆலோசனை வழங்கக்கூடிய பெரிய மனிதர் உங்களைத் தவிர வேறு யாராகவும் இருக்க முடியாது. இருபத்தி நான்கு. அதிகம் பேசாதவனை உலகம் அதிகம் விரும்புகிறது. அளந்து பேசுபவனை அதிகம் மதிக்கிறது. அதிகம் செயல்படுபவனையே கைகூப்பி தொழுகிறது. இருபத்தி ஐந்து. கெட்ட மனிதர்களை பார்க்கும்போது உங்கள் இதயத்தை பரிசோதித்துக் கொள்ளுங்கள். நல்ல மனிதர்களை பார்க்கும்போது அவர்களை பற்றி சிந்தியுங்கள். அதன் மூலம் உயர்வடையுங்கள். இருபத்தி ஆறு. சிந்திக்காமல் படிப்பது வீண், படிக்காமல் சிந்திப்பது ஆபத்து. இருபத்தி ஏழு. மனிதரின் இயல்புகள் ஒரே தன்மையானவை. அவர்களின் பழக்க வழக்கங்கள்தான் பெரிதும் வேறுபடுத்துகின்றன. இருபத்தி எட்டு. ஒருவனிடம் இருக்கும் உயர்ந்த சக்தியை கண்டுபிடித்து வளர்ப்பது நாம் கற்கும் கல்வியே ஆகும். இருபத்தி ஒன்பது. முதலில் உனக்குள் இருக்கும் தவறை திருத்து, பிறகு பிறரின் தவறை பற்றி கவலைப்படலாம். முப்பது. வெற்றி பெற வேண்டும் என்ற விருப்பம், வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசை, உங்களின் முழு திறனையும் அடைய வேண்டும் என்ற தீரா ஆவல், இவையே மேன்மைக்கான கதவை திறக்கும் சாவிகள். முப்பத்தி ஒன்று. தொலைவில் தெரிவதை பற்றி சிந்திக்காதவனுக்கு துன்பம் அருகில் காத்திருக்கிறது என்பது தெரியாமலே போகிறது. முப்பத்தி இரண்டு. மனிதன் எந்த அளவுக்கு நல்ல எண்ணங்களை விதைக்கிறானோ அவ்வளவு சிறப்பாக அவனது உலகமும் சிறப்பாக இருக்கும். முப்பத்தி மூன்று. எதிர்காலத்தை அறிந்து கொள்ள வேண்டுமானால் பழமையை ஆராய்ந்து பாருங்கள். முப்பத்தி நான்கு. யாராலும் மறைக்க முடியாதவை மூன்று: சூரியன், சந்திரன் மற்றும் உண்மை. முப்பத்தி ஐந்து. இருள் இருள் என்று சொல்லிக்கொண்டு சும்மா இருப்பதை விட ஒரு சிறிய மெழுகுவர்த்தியை தேட முயற்சி செய். முப்பத்தி ஆறு. நீங்கள் செய்யும் தவறை உடனே திருத்திக் கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் இன்னொரு தவறை செய்துவிடுவீர்கள். முப்பத்தி ஏழு. நீ ஒழுக்கம் உள்ளவனாக இருந்தால் கவலையே வராது. நீ அறிவாளியாக இருந்தால் குழப்பம் வராது. நீ துணிவுள்ளவனாக இருந்தால் அச்சம் வராது. முப்பத்தி எட்டு. பத்தாவது முறையாக கீழே விழுந்தவனை பார்த்து பூமி சொன்னது, நீ ஒன்பதாவது முறையாக எழுந்தவன் என்று. முப்பத்தொன்பது. ஒழுக்கமற்றவனுடன் நண்பனாக பழகாதே. நாற்பது. பயம் மற்றும் கவலைகளிலிருந்து விடுபட்டவனே உயர்ந்த மனிதன். நாற்பத்து ஒன்று. ஒரே நேரத்தில் இரண்டு முயல்களை துரத்தினால் இரண்டுமே தப்பிவிடும். நாற்பத்தி இரண்டு. கேள்விகளை கேட்பவன் ஐந்து நிமிடம் முட்டாள். கேள்வியே கேட்காதவன் எப்போதுமே முட்டாள். நாற்பத்தி மூன்று. உயர்ந்த மனிதர்கள் சொற்களில் பலவீனமாக இருந்தாலும் நடத்தையில் மிக உறுதியாக இருப்பர்.
நாற்பத்தி நான்கு. எங்கே யாரிடம் எதை பேசுகிறோம் என்பதை உணர்ந்தவன் வெற்றியாளன் ஆகிறான். நாற்பத்தி ஐந்து. புறத்தோற்றத்தில் காட்டும் அதே அளவு அக்கறையை தனது நன்னடத்தையிலும் காட்டும் மனிதனைத்தான் இந்த உலகம் விரும்புகிறது. நாற்பத்தி ஆறு. நீ சுமக்கின்ற உன் நம்பிக்கை நீ கீழே விழும்போது உன்னை சுமக்கும். நாற்பத்தி ஏழு. கோபம் தலை தூக்கும் போது அதன் பின் விளைவுகளை சிந்தியுங்கள், கோபம் குறையும். நாற்பத்தி எட்டு. கருணையுடன் செயல்படுங்கள், ஆனால் நன்றியை எதிர்பார்க்காதீர்கள். நாற்பத்தி ஒன்பது. மற்றவர்களை மன்னிக்க முடியாதவர்கள் தாங்கள் கடந்து செல்ல வேண்டிய பாலத்தை தாங்களே உடைக்கிறார்கள். ஐம்பது. வாய்ப்புகளை பயன்படுத்தாதவர்களுக்கு கடவுளால் கூட உதவ முடியாது. ஐம்பத்தி ஒன்று. தனது வேலையை சிறப்பாகச் செய்ய விரும்பும் வேலைக்காரன் முதலில் அவனுடைய கருவிகளை தயார் செய்ய வேண்டும். ஐம்பத்தி இரண்டு. ஒரு கொசுவை கொல்ல பீரங்கியை பயன்படுத்தாதீர்கள். ஐம்பத்தி மூன்று. அனைத்திலும் அழகு உள்ளது, ஆனால் எல்லோரும் அதை பார்ப்பதில்லை. ஐம்பத்தி நான்கு. உங்கள் கடந்த காலம் உங்கள் விதியை தீர்மானிக்க அனுமதிக்காதீர்கள். ஐம்பத்தி ஐந்து. நோக்கம் இல்லாமல் தொடர்வதை விட தொடராமல் இருப்பதே நல்லது. சீன தத்துவ ஞானி Confucius அருளிய வாழ்க்கை தத்துவங்கள் பற்றிய இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.